அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாசி பெருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவொற்றியூரின் கண் வீற்றிருக்கும் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை அருள்மிகு தியாகராஜ சுவாமிக்கு நிகழும் குரோதி வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று அருள்மிகு விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்கி மாசி மாதம் இருபதாம் தேதி நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து முதல் மாசி மாதம் முப்பதாம் தேதி பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வரை நடக்கவிருக்கும் மாசி பெருவிழா பற்றின தகவலை நம்ம சுருக்கமா பார்க்கலாம். நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மாசி இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. பத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மாசி இருபத்து ஆறாம் தேதி திங்கட்கிழமையன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள் திருத்தேர் உற்சவம் நடைபெறுகிறது. அன்று மாலை தேரிலிருந்து அருள்மிகு சந்திரசேகரர் ஆலயத்திற்கு எழுந்தருளுகிறார். பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மாசி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமையன்று காலை பத்து மணி பத்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திற்குள் அருள்மிகு கல்யாண சுந்தரர் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து திருமண சீர்வரிசை வழங்கும் நிகழ்வுகளும் திருமண விருந்தும் நடைபெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.